தலைவர் பிரபாகரன் காலத்திலே விடுதலை புலிகள் ஒரு பிரசுரம் வெளியிட்டார்கள் இயற்கையை அழித்தால் இயற்கையால் நீ அணிவாய் என்பது விடுதலை புலிகளுடைய ஒரு தாரக மந்திரமாக இருந்தது இலங்கையினுடைய அனர்த்த குழுவினுடைய அறிக்கைகள் தனி சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே வெளியிடப்படும் ஆனால் கொழும்பிலே கூட இருந்து விடப்பட்டிருந்த அறிக்கைகளிலே தனி சிங்களம் தனி ஆங்கிலம் ஆனால் அவர்கள் தமிழிலே அந்த அறிக்கையை வெளியிடவில்லை என் நாங்கள் பாராட்டலாம் அவர் முழித்திருந்து அவர் ஒவ்வொரு இடங்களையும் கேட்கிறார் விசாரிக்கிறார் நான் வரவேற்கிறேன் ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக அவர் தன்னுடைய கடமையை செய்கிறார் நாட்டில் இருக்கிற மக்கள் அவருக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தது அந்த கடமையை செய்வது அதிலும் இந்த நாட்டிலே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவருக்கு இருக்கிற கடமையை அவர் சரியாக செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன் ஏழக்கூடிய அளவுக்கு அவர் செய்திருக்கிறார் இந்தியாவிலே இவ்வாறான ஒரு பேரிடர் வர போகிறது இந்தியாவிலே ஏற்படலாம் இந்து சமுத்திரத்திலே தாக்கம் பெறலாம் இலங்கையை பாதிக்கலாம் என்றெல்லாம் பல முறை சொன்னார்கள் ஆனால் இலங்கையிலே இது பற்றி யாருமே பேசவில்லை ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை முன்னு சிவஞானம் ஸ்ரீதரன் கருமன்றிமாவி நாடு விசியாயக காலியா கோபத்துமா கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இந்த நாட்டிலே மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் நடைபெற்று பல நூறு பேர் இந்த மண்ணிலே இறந்து அவர்களுடைய ஆத்மாக்கள் சுற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நான் இந்த இடத்திலே பேச கிடைத்த வாய்ப்புக்கு நன்றிகள் மிக முக்கியமாக நாட்டிலே நடைபெற்ற டிட்வா புயல் மற்றும் இந்த பெரு வெள்ள அனர்த்தம் காரணமாக நாட்டிலே இறந்து போன ஒவ்வொரு தனி மனிதர்களையும் இந்த நாட்டிலே வாழ்ந்த எங்களுடைய உறவுகள் அவ்வளவு பேருக்கும் நான் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அனுதாபங்களை அந்த குடும்பத்தாருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய சுண்டிக்குளம் பகுதியிலே மக்களுடைய பாதுகாப்பு அந்த சாலையை வெட்டுகின்ற பணியிலே ஈடுபட்ட ஐந்து கடற்படையினர் வெள்ளத்தோடு அடிபட்டு சென்று இறந்திருந்தார்கள் அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவிலே கொள்ளுகிறோம் அவர்கள் எங்களுக்கு எதிரிகளாக இருந்தாலும் எங்கள் மக்கள் மீதான நடைபெற்ற இனப்படுகொலைக்கு தாக்கலாக கடற்படை விமானப்படை இருந்தாலும் கூட ஒரு பெரிய வெள்ளத்திலும் பெரிய ஒரு புயல் அனர்த்தத்திலும் தங்களுடைய பணியை ஆற்றுகின்ற பொழுது இறந்ததை மனிதாபிமான ரீதியில் தமிழ் மக்களாக நாங்கள் அவர்களுக்கும் எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் மிக முக்கியமாக இந்த இடத்திலே நெடுங்கேணி வவுனியா வடக்கு பிரதேச சபையினுடைய மேனால் பவிசாளராக இருந்த கிராம அலுவலர் மதிப்பார்ந்த பணியாசலமையா அவருடைய மகன் பத்மநிகேதன் ஒரு அனுராதபுரத்திலே பஸ்ஸிலே இறுதி வரை அறுபது பேரை காப்பாற்றி அவர் ஒரு வங்கி ஊழியர் அந்த இடத்திலே தன்னுடைய உயிரை இழக்க வேண்டிய நிலை வந்தது அது ஒரு நேர காலத்தோடு அந்த பணியை ஆற்றியிருந்தால் அவரையும் காப்பாற்றியிருக்க முடியும் ஆனால் அவருக்கும் இந்த உயர்ந்த சபையினூடாக என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக முக்கியமாக இந்த நாட்டிலே நடைபெற்ற இந்த புயல் வெள்ளம் என்பது இலங்கையை ஒரு வகையிலே புரட்டி போட்டிருக்கிறது நான் நினைக்கிறேன் என் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு என்று எல்லோரும் பேசுகிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிலும் இலங்கையிலே ஒரு பெருவெள்ளம் வந்தது அந்த பெருவள்ளம் இப்போ கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் எழுபது ஆண்டுகளை தாண்டி இருக்கிறேன் அந்த பெருவள்ள காலத்தில் இரணமடு குளம் உடைத்ததாக என்னுடைய மூதாதையர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையிலே பெருவள்ளம் நடைபெற்றது அது தொடர்ந்து பங்குனி மாதம் வரை அந்த வெள்ளம் இருந்தது ஒரு முதல் ஆண்டிலே எண்பத்தி ரெண்டாம் ஆண்டிலே கார்த்திகை மாதம் தொடங்கிய வெள்ளப்பெருக்கு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி மாதம் வரைக்கும் அதனுடைய வெள்ளப்பெருக்கினுடைய தாக்கங்கள் இருந்தது அந்த காலத்திலே ஒரு பிடி நெல்லு கூட வயல்களிலே அந்த மக்கள் வெட்டி எடுக்கவில்லை குறிப்பாக நான் வாழுகின்ற வட்டக்கட்சி ராமநாதபுரம் அல்லது வடக்கு கிழக்கு பகுதிகளில் இருந்த மக்களுடைய வயல் நிலங்கள் பூரணமாக அழிந்திருந்தன நான் பதினாலு பதினாறு பதினைந்து வயது இளைஞனாக ஒரு மாணவனாக பாடசாலை மாணவனாக அந்த நேரம் அந்த மண்ணிலே வாழ்ந்து நேரடியாக அதனை பார்த்த ஒருவனாக என் அனுபவங்களை இந்த ஆண்டு நான் பார்த்தேன் குறிப்பாக கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினரவர்களே எண்பத்தி மூன்றாம் ஆண்டும் இரணமடு குளத்தினுடைய நடு கட்டு அப்படியே வடக்கு பக்கத்தால் ஒருபுறம் அப்படியே தள்ளி கட்டு விழுந்திருந்தார் அதனை அப்பொழுது வட்டக்கட்சி மத்திய கல்லூரியினுடைய சாரண ஆசிரியராக இருந்த மறைந்த அமரர் புவனேஸ்வரன் அவர் இலங்கையினுடைய சாரண ஆணையாளராகவும் இருந்தவர் அவரோடு சென்ற இப்பொழுது சுவிஸ் நாட்டிலே வாழுகின்ற எனது நண்பன் மணியழகன் இவர்கள் அதை கண்டு அப்பொழுது இருந்த இரணமடுவினுடைய பொறியியலாளர் குமாரசாமி ஐயா அவர்களுக்கு தெரியப்படுத்தி அந்த நேரத்திலே முரசுமோட்டை வட்டக்கட்சி ராமநாதபுரம் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் முழுமையாக ஈடுபட்டு அந்த குளத்தை புனரமைப்பதிலும் அந்த கட்டு உடைத்து தண்ணீர் வெளியேறாதபடி பாதுகாப்பதிலும் முழுமையாக ஈடுபட்டிருந்தார்கள் நான் ஒரு பதினைந்து வயது இளைஞனாக நானும் பாடசாலை மாணவனாக என்னுடைய பங்கை அதில் ஆற்றியிருந்த அந்த காலத்தில் வட்டக்கட்சி மத்திய கல்லூரியிலே அந்த காலம் அதிபராக இருந்த மறைந்த அமரர் பொன்சபாபதி அவர்களையும் நான் இந்த இடத்திலே நினைவில் கொள்ளுகிறேன் அவரும் அந்த இரணமடு கட்டிலே நின்று மறைந்த அமரர் குமாரசாமி அவர்களோடு அந்த குலத்தை புனரமைப்பதில் மிகப்பெரிய பங்குகளை ஆற்றியிருந்தார்கள் ஆகவே இவர்கள் எங்களுக்கு வழிகாட்டிகளாக இருந்தார்கள் நான் அந்த காலத்தை ஏன் நினைக்கிறேன் என்றால் இம்முறையும் போல ஒரு பெரிய வெள்ளம் இரணமடு குலத்தினுடைய மிகப்பெரிய அலைகளை தாண்டி அந்த நேரம் அது முப்பத்தி நாலு அடிகளாக இருந்த இரணமடு இப்பொழுது முப்பத்தி ஆறு அடியாக இருந்தும் கொள்ளளவை தாண்டி உடைக்கக்கூடிய ஒரு அபாயம் பெறலாம் ஒரு அச்சம் இருந்தது அந்த அச்சத்தை தாண்டி இரணமடுவினுடைய வால்கட்டு பகுதியிலே கிட்டத்தட்ட பதினைந்து இடங்களில் வெட்டி விட்டிருந்தார்கள் தண்ணீர் வெளியேற வேண்டும் என்று ஆனால் என்ஜினியர் கைலாயபிள்ளை பிரகாஷ் அவர்களுடைய தத்துணிவு தைரியத்தை நான் பாராட்டுகிறேன் அவரோடு இணைந்த பிரதி நீர்ப்பாசன பணிப்பாளர் ராஜகோபு மற்றும் அதனுடைய துறை சார்ந்த செயலாளர் மேலதிக பணிப்பாளர் செயலாளராக இருக்கின்ற சுதாகரன் போன்றவர்களுடைய பணிகளை நான் அந்த இடத்திலே நேரடியாக பார்த்தேன் அவர்களோடு அந்த மடுவிலே நான் உரையாடி இருந்தேன் போல் அக்ராயன் பகுதியினுடைய பொறியியலாளர் ரிஷியந்தன் அவர்களையும் அந்த களத்திலே பார்த்தேன் இவர்களுடைய ஓயாத உழைப்பு அவர்கள் எடுத்து அந்த நேர முடிவுகள் மிக தெளிவாக இருந்தது குறிப்பாக வட்டக்கட்சியிலே இருந்து இனமடு செல்லுகின்ற பாதையை வெட்ட வேண்டும் என்ற பொழுது கூட பிரகாஷ் அவர்கள் இன்ஜினியர் பிரகாஷ் அவர்கள் எடுத்த முடிவு இல்லை கொஞ்சம் பார்க்கலாம் என்று அவர் கொண்டு போன அந்த டைமுகள் இன்றைக்கு அந்த இடத்தை மிகப்பெரிய அளவிலே பாதுகாத்திருக்கிறது ஆகவே இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இரணமடு குளத்தை காப்பாற்றுவதிலும் அதனோடு இணைந்த பகுதிகளை காப்பாற்றுவதிலும் மக்களை காப்பாற்றுவதிலும் உழைத்த ஒவ்வொரு பொறியியலாளர்களையும் நான் இந்த இடத்திலே பாராட்டுகிறேன் மிக முக்கியமாக கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் முரளிதரன் நான் நினைக்கிறேன் இந்த வெள்ளத்திலே அவர் நடக்காத இடமல்ல அவர் சென்று பார்க்காத இடமில்லை அவர் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய ஒவ்வொரு இடங்களையும் அங்குலம் அங்குலமாக தன்னுடைய பணிகளை ஆற்றியிருந்தார் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தாகரன் அல்லது பூனகிரி பிரதேச செயலாளர் ஆயகுலன் கிழமைய கரைச்சியினுடைய பிரதேச செயலாளர் முகுந்தன் பச்சிலைப்பள்ளியினுடைய பிரதேச செயலாளர் ஜெயசீலன் உட்பட நான் பார்த்தேன் அங்கே ஒவ்வொரு ஊழியர்கள் உத்தியோத்தர்களுடைய பணிகளையும் நான் பாராட்டாமல் இருக்க முடியாது அந்த மாவட்டத்திலே பிறந்து வளர்ந்தவன் நான் அந்த மாவட்டத்திலே பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு பணியாளர்களும் அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு கிராம அலுவலரில் இருந்து அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு உத்தியோகத்தர்களும் மிகவும் நேர்த்தியாக பணியாற்றினார்கள் அவருடைய பணிகளை நான் இந்த உயர்ந்த சபையினூடாக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் குறிப்பாக இவ்வாறு பணியாற்றிய கிராம சேவையாளர்களுக்கு இடையூறுகளும் நடைபெற்றது பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்திலே மக்களுடைய பணியை செய்து கொண்டிருந்த ஒரு கிராம அலுவலர் தியாகராசா கலைரூபன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டார் அது மிக மிக மோசமான காரியம் அவர் அடிக்கப்பட்டார் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன் அதனை குறித்து கொள்ளுங்கள் வரலாற்றிலே ஒரு மிக மிக மோசமான ஒரு காரியம் நாங்கள் மேவின் சில்வாக்கு பிறகு நான் நினைக்கிறேன் அவரைத்தான் நான் பார்த்திருக்கிறேன் ஒரு மிக கடினமான நேரத்தில் பணியாற்றிய ஒரு அரச உத்தியோகத்தரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தாக்கியது என்பது மிக மிக மோசமான ஒரு விஷயம் அதை வன்மையாக கண்டிக்கிறேன் ஆகவே இது தொடர்பிலும் நான் நினைக்கிறேன் அவர்கள் போலீஸிலே முறைப்பாடு செய்திருக்கிறார்கள் இந்த சபையும் சரியான முறையிலே அந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீதான விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் நான் வலியுறுத்துகிறேன் குறிப்பாக நான் கூட கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் எனது சொந்த இடம் நான் பிறந்து வளர்ந்து அள்ளி விளையாடிய அள்ளி விளையாடிய வட்டக்கட்சி மண்ணிலே ஒரு தீவாக நான் அடை நீரால் அடைத்து வைக்கப்பட்டிருந்தேன் வட்டக்கட்சி ராமநாதபுரம் கல்மடு நகர் பக்கம் உள்ள மக்கள் வெளியேற முடியாதபடி இரணமடை நீராலும் கல்மடு நீராலும் அவர்கள் சுற்றி வர ஒரு தீவாக இருந்தார்கள் நாலு நாட்கள் கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் அவர்களுக்கு மின்சாரம் இருக்கவில்லை ஆனால் அதையெல்லாம் தாண்டி பொறுமையோடும் நிதானத்தோடும் அந்த மக்கள் கடைப்பிடித்த அந்த பொறுமை இன்றைக்கு அவர்கள் மட்டுமல்ல மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்கள் இருக்கிற மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் நான் நேரடியாக அந்த களத்திலே நின்று பார்த்த ஒருவன் என்ற வகையிலே நான் குறிப்பிட விரும்புகிறேன் மிக முக்கியமாக முல்லைத்தீவு மாவட்டம் மன்னார் மாவட்டம் வவுனியா மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்கள் இவ்வாறு நீரினால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாண மாவட்டத்தில் கூட வெறு வெள்ளங்கள் ஏற்பட்டு மக்கள் இடம்பெயரவில்லை என்றாலும் பல ஊர்களில் மக்களுடைய வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறது குறிப்பாக தீவு பகுதிகள் அதிலும் பலிகாமம் பகுதிகள் பட்டுக்கோட்டை பகுதிகள் என்பது தாழ்நில பிரதேசங்களாகவும் சாவச்சேரியினுடைய ஒரு பகுதிகள் தாழ்நில பிரதேசங்களாகவும் இருக்கின்ற இடங்களில் வெள்ளப்பெருக்கினுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது வடமராட்சியினுடைய சில பகுதிகள் நீரிலே மூடியிருந்தன ஆகவே இந்த நிலைமைகள் அந்த மக்களை கடுமையாக பாதித்திருந்தது திருகோணமலையிலே உங்களுக்கு தெரியும் வெறுகள் பிரதேச செயலாளர் பிரிவு பூரணமாகவே வெள்ளக்காடாக மாறியிருந்தது ஐயாயிரம் குடும்பங்கள் முழுமையாக இடம்பெயர்ந்திருந்தார் மூதூர் கிண்ணியா போன்ற பிரதேசங்களில் வாழுகின்ற எங்களுடைய முஸ்லீம் சகோதரர்கள் கூட கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் இவர்களைப் போல செட்டிகுளம் பகுதியில் இருக்கின்ற எங்களுடைய மக்கள் அந்த இடத்திலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் வவுனியா மாவட்டமும் இந்த வெள்ளப்பெருக்கால் பாதிப்புகளை சந்தித்திருந்தது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சித்தாண்டி உட்பட பல பிரதேசங்கள் இவ்வாறான பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்தன அம்பாறையில் பெரிய தாக்கம் இல்லை என்றாலும் வடக்கு கிழக்கில் இந்த மாவட்டங்கள் பெருமளவான வெள்ளப்பெருக்கினுடைய தாக்கத்தை உணர்ந்து கொண்டன ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே இது ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் நாங்கள் இதில் வைத்து அரசியல் செய்ய விரும்பவில்லை நாங்கள் இது ஏதோ நீங்கள் அரசாங்கம் கொண்டு வந்த விஷயமாக நாங்கள் பார்க்கவில்லை சுனாமி இந்த நாட்டில் வந்தது சுனாமி நடந்த பொழுது பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன வருகிற இருபத்தி நாலாம் தேதி சுனாமி நினைவு தினம் இந்த காவு கொள்ளப்பட்ட பொழுது தமிழ விடுதலை புலிகள் ஆட்சி செய்த வடக்கு கிழக்கு பகுதிகளிலே பூரணமாக தங்களுடைய பங்களிப்புகளை செய்திருந்தார்கள் பல தளபதிகள் சூசை உட்பட பல பேர் நேர்த்தியாக போராளிகளை வழிநடத்தி அந்த மக்களுடைய உடலங்களை எடுப்பதில் எடுப்பதிலிருந்து கடற்புலிகளின் தளபதியாக இருந்த சூசை அவரோடு ஒப்பிட்ட வகையிலே இருந்த ஏனைய தளபதிகள் பல பேர் இதனை முன்னின்று செய்தார்கள் பல போராளிகள் செய்தார்கள் பல பேருடைய வழிநடத்தல் தலைவர் பிரபாகரனுடைய தலைமையிலே அது மேற்கொள்ளப்பட்டது சுனாமி காலத்தில் நான் இலங்கை செஞ்சுளை சங்கத்தினுடைய ஒரு மாவட்ட கிளையினுடைய உறுப்பினராக நான் பச்சிலைப்பள்ளி வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலே ஒரு தொண்டனாக என்னுடைய பணியை அந்த நேரம் ஆற்றியிருந்தேன் நேரடியாக நான் பார்த்த விடயங்களில் அந்த மிக மோசமான நிலைமையை நான் உணர முடிந்தது அதே போலதான் நான் நேற்றைய தினம் மலையகத்தினுடைய பல பகுதிகளுக்கு சென்றிருந்தேன் மலையகத்தினுடைய பகுதிகளை சென்று பார்க்கிற பொழுது அந்த மக்களோடு பேசுகிற பொழுது மிகவும் கண்ணீர் விட்டு அழுதார்கள் அவருடைய கவலைகளை சொன்னார்கள் அங்கே அவருடைய இறந்த வீடுகளிலே இறந்து போன பிள்ளைகளை மண் சரிவிலே தாண்டு போன மக்களை ஒன்றாக அடுக்கி வைத்து அவர்கள் அழுத அந்த கண்ணீர் அந்த காட்சி இப்பொழுதும் எங்களுடைய நெஞ்சங்களை நெருடுகிறார் இவையெல்லாம் மிகப்பெரிய அனர்த்தம் இதுக்கு இது இதை இதை நீங்கள் கொண்டு வந்ததல்ல நாங்கள் அப்படி மூல் மீது பழி சொல்லவில்லை ஆனால் சுனாமி வந்த நாட்டிலே சுனாமிக்கான கண்டுபிடிப்பதற்கான பல வழிகள் தொடர்பிலே ஆராயப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே இந்த புயல் மழை தொடர்பான ஒரு சாடாரை கொண்டு வருவது பற்றியும் ஆராயப்பட்டிருக்கிறது அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனால் அதற்கு பிறகு இவ்வாறு ஒரு மிகப்பெரிய இயற்கை அனர்த்தம் வந்திருக்கிறதென்றால் யோசித்து பாருங்கள் நான் நினைக்கிறேன் தலைவர் பிரபாகரன் காலத்திலே விடுதலை புலிகள் ஒரு பிரசுரம் வெளியிட்டார்கள் இயற்கையை அழித்தால் இயற்கையால் நீ அழிவாய் என்பது விடுதலை புலிகளுடைய ஒரு தாரக மந்திரமாக இருந்தது இயற்கையை நீ அழித்தால் இயற்கையால் நீ அழிவாய் இது விடுதலை புலிகளுடைய காலத்திலே எல்லா இடங்களிலும் ஒட்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரசுரம் மரங்களை தரிக்காதீர்கள் இயற்கையை பாதுகாத்து கொள்ளுங்கள் காடுகளை பேணுங்கள் என்பது விடுதலை புலிகளுடைய மிகப்பெரிய கொள்கையாக இருந்தது அதற்காகத்தான் மிகப்பெரிய வனவள பிரிவையை அவர்கள் வைத்திருந்தார்கள் அவ்வாறு வன மரங்களை கூட நட்டார்கள் ஆனால் யுத்தத்துக்குப் பிறகு அவ்வளவு மரங்களையும் பின்னர் வந்த அரசாங்கம் தன்னுடைய படைகளை வைத்து அறுத்தே சென்று விட்டார்கள் இயற்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த இயற்கையினுடைய சீற்றம் இயற்கையினுடைய கோபம் இன்றைக்கு இலங்கையிலே மிகப்பெரிய அளவிலே இந்த அனர்த்தத்துக்கு காரணமாக அமைந்திருக்கிறது விக்டோரியா நீர்த்தக்கம் கட்டப்படுகிற பொழுது கூட ஜெயர் ஜெயவர்தன அவர்களுக்கு ஒரு பொறியியலாக சொல்லியிருக்கிறார் இது ஒரு மிக ஆபத்தானது ஆனால் அரசியலுக்காக அவர் செய்தார் என்று எழுதுகிறார்கள் சரிவுலைகளுக்கு அப்பால் நீர்த்தக்கங்கள் தேவை மின்சார உற்பத்திகள் தேவை ஆனால் இயற்கையை நாங்கள் தடுக்கிற பொழுது இயற்கையை மீறுகிற பொழுது அதனுடைய சீற்றம் எவ்வளவு தூரம் மக்களை பாதிக்கிறது என்பதை இன்றைய நாட்டின் நிலைமை சொல்லுகின்றது ஆனால் இது ஒரு விடயம் நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஏன் இந்த இயற்கைக்கான பேரிடர்களை சரியான முறையில் இலங்கையிலே கையாள்வதற்கான ஒரு அமைப்பு இயங்கவில்லை சரியாக சொல்லப்படவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகிறேன் குறிப்பாக தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இலங்கையினுடைய அனர்த்த குழுவினுடைய அறிக்கைகள் தனி சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் மட்டுமே வெளியிடப்பட்டது ஆனால் கொழும்பிலே கூட இருந்து விடப்பட்ட இந்த அறிக்கைகளிலே தனி சிங்களம் தனி ஆங்கிலம் ஆனால் அவர்கள் தமிழிலே அந்த அறிக்கையை வெளியிடவில்லை கௌரவ தலைமை தாங்க இங்கே இருக்கிறவர்களை நீங்கள் வடிவாக கவனித்துக் கொள்ளுங்கள் இந்த நாட்டிலே மிக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்களும் சரி சிங்களவர்களும் சரி முஸ்லீம்களும் சரி பரங்கியரும் சரி எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் இங்கே அரசகர்ம மொழியாக தமிழும் ஆங்கிலமும் சிங்களமும் இருக்கிறது சிங்களமும் தமிழும் அரசகர்ம மொழி ஆனால் தமிழ் மொழியிலே இந்த அறிவித்தல்கள் வரவில்லை மக்களுக்கு சரியாக சென்றடையவில்லை யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்களுடைய செவ்வியை அவருடைய கருத்துக்களை இந்த கடவுளாக மக்கள் பார்க்கிறார்கள் அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் மிக உன்னிப்பாக பார்க்குறார்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நீங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்தால் தெரியும் அவரை ப்ரமோட் பண்ணி பிரதீபராஜா அவர்களுடைய கருத்துக்களை வைத்துதான் மக்கள் தீர்மானிக்கிறார்கள் காரணம் கடந்த நாலு ஆண்டுகளாக நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் வெளியில் இருந்த கருத்துக்கள் அவர் சொல்லுகின்ற செய்திகள் அந்த மக்களை காப்பாற்றி இருக்கிறது அவர் இந்த பேரிடர் பற்றி சொல்லியிருந்தார் ஆனால் யாரும் கவனத்தில் எடுக்கவில்லை இப்பொழுது கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் நிலத்தில் இருக்கின்ற தகடுகளுக்கு இடையில் சின்ன சின்ன நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றது அவர் ரெண்டு திசை ஐந்து அல்லது ரெண்டு நாலு ரெண்டு தசம் ஏழு என்ற ஹெக்டரில் நடந்தாலும் கூட அந்த ரிச்சர் அளவில் நடந்தாலும் கூட அது சில வேலைகளை பெருசாக மாறலாம் என்று அவர் தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறார் நேற்றையில் இருந்து மழை தொடங்கும் என்று சொன்னார் இன்று கூட நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிற பொழுது பெருமழை பெய்கிறது ஆனால் இதை சரியாக இலங்கையில் இருக்கின்ற அனர்த்த முகாமைத்துவ பிரிவு இன்னும் வெளியிட தயங்குகிறது ஏன் நாகமுத்து பிரதீபராஜா போன்ற நிபுணர்களை உள்ளீர்த்து இலங்கையில் இருக்கக்கூடிய நிபுணர்களை வளைத்து இவ்வாறான அனர்த்தங்கள் வரும் பொழுது அதனை வெளிப்படுத்துவதற்கான அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகளை ஏன் நீங்கள் சரியாக கையாளவில்லை ஏனைய அரசாங்கங்கள் புழைவிட்டிருக்கின்றன கடந்த அரசாங்கங்கள் பிழையாக நடந்திருக்கின்றன அவர்களெல்லாம் சரியாக செய்யவில்லை நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் இதெல்லாம் நீங்கள் சொல்லுகின்றீர்கள் ஊழல்கள் நடந்திருக்கிறது ஆனால் இங்கே இதே நிலைமை சரியான முறையில் ஏன் பேணப்படவில்லை ஜனாதிபதியை நாங்கள் பாராட்டலாம் அவர் முழித்திருந்து அவர் ஒவ்வொரு இடங்களையும் கேட்கிறார் விசாரிக்கிறார் நான் வரவேற்கிறேன் ஒரு நாட்டின் ஜனாதிபதியாக அவர் தன்னுடைய கடமையை செய்கிறார் நாட்டில் இருக்கிற மக்கள் அவருக்கு வாக்களித்து அவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்தது அந்த கடமையை செய்வதற்கு ஆகவே அது அவர் செய்யக்கூடாது என்பதல்ல அவர் படுத்திருக்கணும் என்பதல்ல அவருடைய கடமை அது ஜனாதிபதி நாட்டினுடைய ஜனாதிபதி அவருக்கு தான் அந்த முழு பொறுப்பும் உண்டு அதிலும் இந்த நாட்டிலே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவருக்கு இருக்கிற கடமையை அவர் சரியாக செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன் ஏழக்கூடிய அளவுக்கு அவர் செய்திருக்கிறார் ஆனாலும் அவர் பல விடயங்களில் கரிசனை கொள்ள வேண்டும் ஒரு சரியான டாடார் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் இந்த இயற்கை பேரிடர்களை அடையாளப்படுத்துவதற்கு நல்ல ஒரு நிபுணர் குழு இருக்க வேண்டும் இவற்றை இவ்வளவு காலம் ஏன் செய்யவில்லை ஏன் இந்த பேரிடர் பற்றி இலங்கை அரசு முதலே சொல்லவில்லை இந்தியாவிலே கூட இந்த அறிவித்தலை சொன்னார்கள் இந்தியாவிலே இவ்வாறான ஒரு பேரிடர் வரப்போகிறது இந்தியாவிலே ஏற்படலாம் இந்து சமுத்திரத்திலே தாக்கம் பெறலாம் இலங்கையை பாதிக்கலாம் என்றெல்லாம் பலமுறை சொன்னார்கள் ஆனால் இலங்கையிலே இது பற்றி யாருமே பேசவில்லையே ஏன் நீங்கள் அதை சொல்லவில்லை முன்னுக்கு ஆகவேதான் ஒரு அரசு என்பது மக்களை பாதுகாக்கின்ற முழு பொறுப்பு முடியாது நீங்கள் ஓரளவு கடமையை பங்கு செய்திருக்கிறீர்கள் ஆனால் செய்தாலும் கூட உங்களுடைய சில நடவடிக்கைகளில் பாதிப்புகள் இருக்கின்றன என்பதைத்தான் நான் இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன் அது மிகப்பெரிய பாதிப்பு சாதாரணமாக அது நாங்கள் மன்னித்துக் கொள்ளுங்கள் சொல்லுகின்ற விடயம் அல்ல அதற்கான தீர்வை எவ்வாறு எட்டப் போகிறீர்கள் இனிமேலும் இலங்கையில் ஏற்படாதவாறு எவ்வாறு தடுக்கப் போகிறீர்கள் அதற்கான நிரந்தர தீர்வு என்ன இந்த விடயங்களை சற்று சிந்தியுங்கள் நான் நினைக்கிறேன் இந்த அனர்த்தம் நடைபெற்ற பொழுது பல்வேறுபட்ட வகையிலும் பல நாடுகளும் உதவி செய்திருந்தன குறிப்பாக இந்தியா நாங்கள் இந்தியாவினுடைய மீட்பு படைகள் இலங்கைக்கு வருகை தந்திருந்தேன் அவர்கள் பல இடங்களிலும் மலையகத்திலே பல இடங்களை சென்று அவர்கள் காப்பாற்ற முடியாத இடங்களை கூட சென்று காப்பாற்றினார் இந்தியாவினுடைய தூதுவர் சந்தோஷியா அவர்களுக்கு நான் இந்த உயர்ந்த சபையினூடாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் காரணம் அவர்களுடைய திடீர் முயற்சியும் அந்த அனர்த்த காலத்தில் உதவுகின்ற மனப்பக்குவம் இந்தியாவினுடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் எடுத்த உடனடி முடிவுகள் இலங்கையிலே இடர் ஏற்பட்ட பகுதிகள் எல்லாவற்றுக்கும் அவர்கள் செய்து கொண்ட அந்த முன்முயற்சிகளை நாங்கள் தமிழர்களாக பாராட்டுகிறோம் காரணம் இந்த நாட்டில் அவருடைய பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அவருடைய அவருடைய பிரசன்னமும் முக்கியத்துவம் வாய்ந்தது அந்த வகையில்தான் நான் நினைக்கிறேன் கப்பல்களிலே நிவாரணப் பொருட்களை கூட அவர்கள் வழங்கி வைத்திருக்கிறார்கள் இன்னும் பல நாடுகள் மாலைதீவு கூட உங்களுக்கு உதவி செய்திருக்கு பிரித்தானியா ஒன்பது லட்சம் பிரித்தானிய பவுன்களை வழங்குகிறேன் விட பல நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்குகிறது இதே கட்டாயம் தேவை இது இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு இவை தேவை இருந்து யாரும் விலகிச் செல்லவில்லை ஆனால் இந்த நாடுகளுடைய உதவி என்பது அந்தந்த நேரத்திலே மக்களை சரியாக சென்றடையவன் பயனாளிகள் சரியாக தெரிவு செய்யப்பட வேண்டும் அந்த பயனாளிகளுடைய பாதிப்புக்கேற்ற வகையில் அது அமைய வேண்டும் தனியே வெள்ளப்பெருக்கு என்பது ஒருவருடைய வீடு கழுவுதல் மட்டுமல்ல அல்லது வீட்டுக்குள்ளே தண்ணி போயிட்டது மட்டுமல்ல அவருடைய பொருட்கள் வழி வழியிலே வெள்ளம் கொண்டு போயிருக்கிறது அவருடைய வீட்டில் இருந்த உடுப்புகள் இல்லாமல் போயிருக்கிறது அவருடைய வீட்டுக்குள்ளே இருந்த கால்நடைகள் ஆடுகள் மாடுகள் இறந்திருக்கின்றன கோழிகள் இல்லை அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆக இந்தவருடைய வாழ்வாதாரம் என்ன அடுத்த கட்டம் பூரணமாக பாதிக்கப்பட்ட இந்த குடும்பங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் அவருடைய வாழ்க்கையை கொண்டு செல்லக்கூடிய வகையில் அவர்களுக்கு அந்த உதவி அரசாங்கத்தால் சரியாக வழங்கப்பட வேண்டும் அதற்கான ஒரு சரியான திட்டமிடல் இருக்க வேண்டும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமல்ல கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டும் நான் சொல்லவில்லை யாழ்ப்பாண மாவட்டத்திலே பல இடங்களில் பல விமர்சனங்கள் இருந்தாலும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களுடைய முயற்சி அவரோடு இணைந்த ஒவ்வொரு பிரதேச செயலாளர்கள் அவருடைய கூட்டு முயற்சி அங்கே இருக்கின்ற கிராம அலுவலர்கள் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகர்கள் எல்லாரும் இரவு பகல் வாராது பணியாற்றினார் நான் அடிக்கடி அவரோட தொடர்பில் இருந்தேன் நான் கிளிநொச்சி யாழ்ப்பாண அரசாங்க அதிபர்களோடு அடிக்கடி பேசி கொண்டிருந்தேன் நான் அவர்களை சந்தித்திருந்தேன் இந்த விடயங்கள் தொடர்பிலே உரையாடி இருந்தேன் நான் அந்த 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 விடயத்தை வைத்து சொல்லுகிறேன் ஏனென்றால் அடுத்தது ஒரு நிகழ்வு வீடு கழுவி வீடுகளுக்குள்ளே மக்கள் செல்வதல்ல வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் ஏழைகளை பாதித்திருக்கிறது அந்த ஏழைகளுடைய வாழ்க்கையினுடைய மாற்றங்களை நோக்கி செல்வதற்கு அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய அளவான நிதியீட்டம் அது ஒரு பொருளாதார மேம்படுத்தலாக வாழ்வாதார மேம்படுத்தலாக அது இருக்க வேண்டும் அது வெறுமனே வீதி போடுதல் அல்லது அவர்களுடைய வீட்டை திருத்துதல் வீட்டுக்கு வெள்ளை அடித்தல் மட்டுமல்ல அல்லது கிணறு கழுவுதல் மட்டுமல்ல அது முக்கியம் உடனடியாக நடைபெற வேண்டும் ஆனால் அவருடைய வாழ்க்கை அடுத்ததை நோக்கி நகர்வதற்கான மூலோபாயம் உருவாக்கப்பட வேண்டும் குறிப்பாக நீங்கள் பார்த்தால் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களை இன்று நெல் வயல்கள் அழிந்திருக்கின்றன நெல் வயலில் அந்த நெல்லை தூக்கி வைத்து அழுகிறார் விவசாயி கண்ணீர் விடுகிறார் எத்தனையோ நெல் வயல்கள் அழிந்து தரைமட்டமாக இருக்கிறது சரியான நேர்மையான முறையில் கண்ணியமான முறையில் அவர்களுக்கான ஒரு விமோசனம் கிடைக்க வேண்டும் அவர்களுக்கான அந்த காப்புறுதி கிடைக்க வேண்டும் கடந்த ஆண்டு கூட நான் கிளிநொச்சியிலே நடந்த அழிவுகளுக்கு இந்த மன்றத்திலே கேட்டபொழுது சரியான விடை இல்லை நேர்மையாக நீதியாக அவர்களுக்கான காப்புறுதி வழங்கப்படவில்லை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதைவிட மோசமாக இம்முறை நாடு பூராக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதிலும் விவசாய மாவட்டங்களான மட்டக்கிளப்பு மன்னார் முல்லைத்தீவு கிளிநொச்சி வவுனியா போன்ற மாவட்டங்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது அந்த விவசாயிகளை எப்படி தூக்கிவிட போகிறீர்கள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு இந்த நாட்டினுடைய பொருளாதார வல்லமை அவர்கள் அளவு இருக்கிற தைரியம் உடைந்து போயிருக்கிறது அவர்களை தூக்கிவிடுவதற்கான உங்களுடைய அடுத்த கட்டம் என்ன அதேபோல் சிறு மரக்கறி உற்பத்தியாளர் வெங்காய செய்கையாளர்கள் மரக்கறி செய்கையாளர்கள் எல்லாம் இந்த மழையோடு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக கார்த்திகை மாதத்திலே வடமராட்சி பகுதிகளிலும் யாழ்ப்பாணத்தினுடைய அச்சுவேலி இடைக்காட்டு பகுதிகளிலும் மிளகாய் உற்பத்தியிலே விளங்குவார் இன்றைக்கு தீவு பகுதிகளிலே புகையில உற்பத்தி செய்வார் மிளகாய் வெங்காய உற்பத்தி செய்வார் அவருடைய மிளகாய் வெங்காயம் மரக்கறி உற்பத்திகள் எல்லாம் பெருமளவிலே பாதித்திருக்கிறது விவசாய செய்கையில் இருந்தவர்கள் இந்த புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுக்கான சரியான ஒரு திட்டமிடல் முக்கியமானது அரசு அதிகாரிகள் மீது புலை சொல்லுவதோ அல்லது அவர்களை குறைபிடிப்பதோ எங்களுடைய நோக்கம் நாங்கள் உங்கள் மீது இந்த இந்த அனர்த்தம் நடைபெறுகிற பொழுது உங்களை நாங்கள் புலைபிடித்து தள்ளு என்ற முயற்சியிலே வரவில்லை ஆனால் உங்களிடமும் தவறுகள் இருக்கின்றன என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதை மறைப்பதற்காக நீங்கள் முயற்சிய கூடாது பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்னென்ன தவறுகள் வந்திருக்கிறது இந்த தவறுகளை நாங்கள் திருத்துகிறோம் என்னென்ன விமோசனங்களை சொல்லுகிறோம் என்பதை செய்யுங்கள் அதேபோல தான் மலையகத்திலே உச்சி மலைகளில் இருந்து சரிந்து விழுந்து பல குடும்பங்கள் காணாமல் போயிருக்கிறோம் பல பேருடைய வீடுகள் இல்லை அவர்களுடைய மலைச்சரிவு குறைந்த இடங்கள் அல்லது பாதுகாப்பான இடங்கள் அவர்களுக்கு வீடுகளை வழங்குங்கள் அவருடைய வீட்டு திட்டத்தை உடனே வழங்குங்கள் அந்த குடும்பங்கள் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குங்கள் பொறுப்பு சொல்லுவதற்கு அல்லது பதிவதற்கு கூட ஒருவர் இல்லாமல் குடும்பமாக இறந்து யுத்தம் நடந்த பொழுது எனக்கு தெரிய கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பாரதிபுரத்திலே இவ்வாறு மூன்று குடும்பங்கள் குடும்பமாகவே குடும்பமாகவே இலங்கை அரசு ஏவிய எறிகணைகளால் மூடுபட்டு இறந்திருக்கிறார் எனக்கு அங்கே இந்த குடும்பத்திலே பதிவதற்கு ஒரு தரும் இல்லை அதுபோலதான் கண்ணாலே பார்த்தேன் மலையகத்திலே குடும்பமாக பதிவதற்கு தங்களுக்கு நடந்த அனர்த்தத்தை பதிவதற்கு ஒருவர் கூட இல்லாமல் பிறந்திருக்கிறார் இவை கண்டறியப்பட்டு நேர்மையான முறையிலே அந்த மக்களுக்கு நான் அதிகமாக விரும்புவது மலையக மக்களுடைய பாதிப்பு என்பது அபாரமானது அது மிக மிக மோசமான மிகவும் மனிதாபிமானத்தோடு அவர்களுக்கான உதவிகள் சென்றடைய வேண்டும் அவர்களுக்கான சொந்த நிலம் சொந்த வீட்டில் சரியான முறையில் வழங்குவதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும் இங்கே பெருமனே சம்பள ஏற்றம் என்பது ஒருபுறம் இருந்தாலும் சம்பள ஏற்றத்துக்கு ஒரு பக்க இருக்கட்டும் ஆனால் அவர்களுக்கான சொந்த வாழ்க்கையிலே மாற்றத்துக்கான முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கின்றேன்